ஓ சிவசக்தி என்று ஓதிடுவேன்.
ஓ சிவசக்தி என்று ஓதிடுவேன். உள்வினையாவுமே தள்ளிடுவாய் மனமே. ஓ சிவசக்தி என்று ஓதிடுவேன்.
ஓ சிவசக்தி என்று ஓதிடுவேன். உள்வினையாவுமே தீர்த்தருள்வாய் மனமே. ஓ சிவசக்தி என்று ஓதிடுவேன்.
சம்பமகாதேவா, தேவா, தேவா.
சம்பமகாதேவா, தேவா, தேவா.
சம்பமகாதேவா, சங்கீத கலைவாணி, சம்பமகாதேவா, சங்கீத கலைவாணி, அமெனும் அடியவர்க்கு ஐம்பொருளாய் நேமி, ஓ சிவசக்தி என்று ஓதிடுவேன்.
உள்வினையாவுமே தீர்த்தருள்வாய் மனமே, ஓ சிவசக்தி என்று ஓதிடுவேன்.
செம்புரதமுடைய வீதிகள் உன்னுடைய, செம்புரதமுடைய வீதிகள் உன்னுடைய, பாம்பவதாரம் வைத்து பச்சை நிறமுடையோன் ஆமெனும் அடியவர்க்கே. ஆமெனும் அடியவர்க்கு ஐம்பொருளாய் நேமி, ஆதிசிவன் மைந்தனையே அனுதினமும் வேண்டி, ஓ சிவசக்தி என்று ஓதிடுவேன். உள்வினையாவுமே தள்ளிடுவாய் மனமே, ஓ சிவசக்தி என்று ஓதிடுவேன், ஓதிடுவேன், ஓதிடுவேன். வணக்கம். நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், 18 புராணம், 28 யாகம், 32 அறம், 60 கலைக்காணும், 96 தத்துவம் கற்றிருந்தேன். இச்சிங்கார கலைகள் பகமத்திற்கும் எருமை தாய் தந்தையர்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் எதிர்கால இளைஞர்களுக்கும் காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி இம்மண்ணை பொன்னாக்கி பெறும் மாபெரும் விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்று சொல்லப்பட்ட காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கும் மின்சாரம் வழங்கிக் கொண்டிருக்கும் மின்சாரத்துறை அதிகாரி அவர்களுக்கும் நான் அகத்திய முனிவன் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய கலைப்பணியை தொடங்குகின்றேன். நன்றி, எனது வணக்கம், வணக்கம், வணக்கம் பல. அன்றொரு நாள் சிவபெருமான் திருமணம் பொழுது 30 முக்கோடி தேவர்களும் 48 ரிஷிமர்களும் வடக்கே கையிலே கூடினாலே இந்த பூலோகமாகப்பட்டது. வடபகுதி தாழ்ந்தும் தென்பகுதி உயர்ந்து விட்டது. அப்பொழுது கூட்டத்தில் கூட்டமாக நின்று என் தந்தை ஆதி பரமசி திருமணத்தை ஆவலாக காத்திருந்தேன். அப்பொழுது மகனை அகத்தியா என்று அழைத்தார். ஒருவரை சென்று தந்தை என்று நின்றேன். மகனே, இவ்வுலகம் சமநிலை அடையும் என்றால் உன் ஒருவனால் முடியும். ஆகையினால் உடனே தென் திசை செல்லும் என்று கட்டளை பிறப்பித்தார். தந்தையே, நான் என்ன பாவம் செய்தேன்? என் கண்கள் தான் என்ன பாவம் செய்தது? தங்கள் திருமணத்தைக்கான ஆவலாக காத்திருக்கின்றேன். அப்படி இருக்க என்னை மட்டும் தென் திசை அனுப்புகிறீர்கள் கேட்டேன். மகனே, உன்னால் பல சிறப்புகள் நடக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த உலகத்தை சமநிலைப்படுத்த உன் ஒருவனால் முடியும் என்று சொல்லி நீ நடிக்கும் பொழுது திருமண காட்சி அளிக்கின்ற வாக்குறுதி கொடுத்து வெளியே வைத்தார்கள். தாயை சென்ற கோபிலிவில்லை, தந்தை செல்மிக்க மந்திரமில்லை பார்க்கும்படி உலகம் சமநிலை அடைய வேண்டும் என்பதற்காக தென் திசைக்கு வந்து கொண்டிருக்கின்றேன். எப்படி என்றால், உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். நிறைவே காணும் மனம் வேண்டும், இறைவாதனே தர வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்.
நீரவே காணும் மன வேண்டும், இறைவாரணி தர வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்.
இமயம்ம குமரியும் இணைந்திடவே, எங்கும் இன்பம் நிறைந்திடவே.
இமயமும் குமரியும் இணைந்திடவே, எங்கள் இன்பம் நிறைந்திடவே.
இமயம்ம குமரியும் இணைந்திடவே, எங்கும் இன்பம் நிறைந்திடவே. சமயம் யாவும் தழைத்திடவே,
சமயம் யாவும் நலத்திடவே,
சமயம் யாவும் தழைத்திடவே. சத்தியம் என்றும் நிலைத்திடவே, சத்தியம் என்றும் நிலைத்திடவே.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்.
அறிவும் அன்பும் கலந்திடவே, அலைகள் வையம் மலர்ந்திடவே.
அன்பும் அறிவும் வளர்ந்திடவே, அழகில் வையகம் மலர்ந்திடவே.
அறிவும் அன்பும் கலந்திடவே, அலைகள் வையம் மலர்ந்திடவே. நெறியில் மனிதன் வாழ்ந்திடவே,
நெறியில் மனிதன் வாழ்ந்திடவே,
நெறியில் மனிதன் வாழ்ந்திடவே. நேர்மை நெஞ்சில் நிறைந்திடவே, நேர்மை நெஞ்சில் நிறைந்திடவே உலகம்
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
இறைவாதனி தர வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும். உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். இவ்வாறு தென் திசை வந்துவிடவே உலகம் சமநிலை அடைந்து விட்டது. அதுக்கு பிறகு பொதியமலை சாரலை அமர்ந்து தமிழுக்கு இலக்கண பகுத்து அதை மதுரை முத்தமிழ் சங்கத்தில் அரங்கேற்றம் செய்ய வேண்டும் என்றால் முருகப்பெருமானுடைய அருள் வேண்டும். தமிழ் கடவுள் முருகப்பெருமான், தமிழ் புலவன் இந்த அகத்தியன். அந்த முருகப்பெருமானுடைய திருப்படி நிலையிலே எனக்கு இடம் இருக்கின்றது என்று அன்புடைய மனதார வணங்கிவிட்டு என் தாய் தந்தையை சந்திக்கின்றேன். எனக்கும் இடம் உண்டு அருள்.
இதற்கு மேடையில் அகத்தியர் நடிக்கும் ஆறு முதல்வர்களுக்கு விழாவின் சார்பாக இந்த கதராடையை பொன்னடை போற்றப்படுகிறது.
எனக்கு பொன்னாடி அணிவித்து கௌரவப்படுத்திய வீரமுத்துப்பட்டி இளைஞரணி யாதவகுல இளைஞரணி அனைவருக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் அனைத்து நல்லவர்களுக்கும் என்னுடைய சார்பாகவும் என்னுடைய கலை குடும்பத்தை சார்பாகவும் நாடக அமைப்பாளர் பாண்டி ஐயா அண்ணா அவர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி. நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். பல எனக்கும் இடம் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. எனக்கும் இடம் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு.
எனக்கும் இடம் உண்டு, அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு.
கார்த்திகை விளக்கு பெண்களுடன் திரு காவடி சுமக்கும் தொண்டருடன்.
கார்த்திகை விளக்கு பெண்களுடன் இரு காவடி சுமக்கும் தொண்டருடன்.
கார்த்திகை விளக்கு பெண்களுடன் திரு காவடி சுமக்கும் தொண்டருடன் தின கூப்பிடும் ஞான மலர்களுடன் ஒரு புல்லாய் முளைத்து தடுமாறும், புல்லாய் முளைத்து தடுமாறும்.
எனக்கும் இடம் உண்டு, அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழல் எனக்கும் இடம் உண்டு.
நேற்றைய வாழ்வே அலங்கோலம் அருள் நெஞ்சில் நிலைத்தது நிகழ்காலம்.
நேற்றைய வாழ்வு அலங்கோலம் அதில் நின்றது நிகழ்காலம்.
நேற்றைய வாழ்வே அலங்கோலம், அருள் நெஞ்சில் நிலைப்பது நிகழ்காலம், வரும் காற்றில் அணையா சுடர்கோலம், இனி கந்தன் தருவான் எதிர்காலம், கந்தன் தருவான் எதிர்காலம்.
எனக்கும் இடம் உண்டு, அதில் மணக்கும் முருகன் மலரடியில் எனக்கும் இடம் உண்டு.
ஆடும் மயிலே என் மேடி, அதில் அழகிய தோகை என் உள்ளம்.
ஆடும் மயிலே என் வேடி, அதில் அழகிய தோகை என் உள்ளம்.
ஆடும் மயிலே என் மேடி, அதில் அழகிய தோகை என் உள்ளம். உள்ள என்னும் தோகையினால் அந்த உறவு கொண்டேன் ஆசையினால், உறவு கொண்டேன் ஆசையினால். எனக்கும் இடம் உண்டு, அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. இவர் முருகப்பெருமான் வழிபட்டு அந்த இப்பொழுது அந்த தமிழுக்கு இலக்கணம் மதுரை முத்தமிழ் சங்கத்தை அறுவை செய்யப்பட்டு விடுதலை செய்ய பார்க்கும் பொழுது நாட்டமலையிலே கூத்தாட்சி பள்ளம் அந்த கோபுரத்தில் வனத்திலே எனது ஆதி பரமேஸ்வரன் வரப்பட்ட மகிஷாசுரன் என்பவன் ஆலயத்தெல்லாம் இழுத்து தள்ளுகின்றான், ஆண்களை எல்லாம் மறுத்துருக்கின்றான், இளம்பெண்கள் போய் சூறையாடுகின்றான். நீதி அழிந்து விட்டது, நேர்மை அழிந்து விட்டது, தர்மம் அழிந்து விட்டது, அதர்மம் தலைவிரித்து தாண்டமாடி கொள்கிறது. அந்த மகிஷாசுரனை அழித்து பூலோகத்திலே நீதி நிலைநிறுத்த வேண்டும், தர்மத்தை நிலைநிறுத்த வேண்டும், அதர்மத்தை அழிக்க வேண்டும். அதாவது நீ நினைக்கும் திருமண காட்சியளிக்கின்ற வாக்குறுதி கொடுத்திருக்கின்ற தந்தை எங்கிருந்தாலும் என் முன் காட்சி கொடுக்க வேண்டும் ஐயனே. ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக.